இன்று சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி மக்கள் பேரவையினுடைய ஏற்பாட்டிலே நேற்று சனிக்கிழமை மூன்றாம் தேதி மாபெரும் உயிர்காப்பு பயிற்சி நெறியினை ஆரம்பித்திருக்கின்றோம். இதற்கு பூர்வாங்க ஏற்பாடுகளை செய்து தந்திருக்கின்றார்கள் அம்பாறை மாவட்ட அனர்த்த அஹ், முகாமைத்துவ நிலையத்தினுடைய நிறைவேற்று பணிப்பாளர் ரியாசர் அவர்கள். அதே போன்று சாய்ந்தமருது பிரதேச செயலகமும் இணைந்து இந்த நிகழ்வினை நடாத்தி கொண்டிருக்கின்றோம். நேற்றைய நாள் நிகழ்வு சாய்ந்தமருது இளைஞர் பயிற்சி நிலையத்தில் இடம்பெற்றது. இந்த நி- நிகழ்வுக்கு பிரதம அதிதியாக அம்பாறை மாவட்ட அனர்த்த அஹ், முகாமைத்துவ பிரதி பணிப்பாளர் ரியாசர் அவர்களோடு இணைந்து கௌரவ அதிதியாக கலந்து சிறப்பித்தார் சாய்ந்தமருது பிரதேச செயலகத்தினுடைய அஹ், பிரதேச செயலாளர் எம் எம் ஆசிக் சார் அவர்கள். அதே போன்று வளவாளர்களாக இதற்கு முதலாவது அஹ், பயிற்சி நெறியாக அவருடைய முதலுதவி பயிற்சி நெறி முப்பது வருடங்கள் அனுபவம் மிக்க ஒரு ரோஹிணி மிஸ் அவர்கள் இதனை வழங்கியிருந்தார்கள். அதே போன்று எங்களுக்கான தலைமைத்துவ பயிற்சியினை வழங்கியிருந்தார் நௌஷாத் சார் அவர்கள். ஸ்லைட்லே அதிக ஆங்கில அஹ், விரிவுரையாளராக இருக்கின்ற நௌஷாத் சார் அவர்களும் அஹ், கலந்து சிறப்பித்திருந்தார்கள். இந்த நிகழ்வுக்கு அஹ், முழுமையான அனுசரணையினை சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி மக்கள் பேரவை வழங்கியிருந்தது. இன்னும் இளைஞர்களை அழைக்கின்றோம். மொத்தமாக ஐம்பத்தி ஆறு இளைஞர்கள் இதிலே பங்கு பெற்றிருந்தார்கள். பல்வேறு இளைஞர்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களாக இவ்வாறான பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து நீச்சல் பயிற்சி, அதே போன்று அஹ், தீயணைப்பு பயிற்சி, அதே போன்று டைவிங் போன்ற பல்வேறு துறைகள் சார்ந்த பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கிறது.